இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா தைராய்டு டிசார்டர். தைராய்டு சுரப்பி.
ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் நவீன் பாலாஜியோட இறப்பு ஒரு அந்த ஒரு தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. ரொம்ப நல்ல மனிதர் திடீர்னு மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து தன் மனைவி கிட்ட பேசிட்டு போயிருக்காரு. என்ன பேசியிருக்காரு, என்னென்ன நடந்தது அப்படின்னு தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். naveen balaji அவரோட வீடியோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் நிறையவே ஷேர் ஆயிருக்கு. நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். நிறைய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எவ்வளவோ இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், ஆனால் இவர்கிட்ட வந்து ஒரு பத்து நாள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பேன், ஒரு மாதம் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பேன், என்னோட வியாதி எல்லாம் சரியாயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இவரோட ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லை, இவரோட நம்பிக்கை தரும் வார்த்தைகளே வந்து எங்கள் நோயை குணப்படுத்திருச்சு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நிறைய வீடியோஸ்லையுமே அவர் அந்த அளவுக்கு தான் பேசியிருப்பாரு. மாரடைப்பு காரணமாக யாருமே வந்து எதிர்பார்க்காத வகையில் இவர் இறந்து போயிருக்காரு. தமிழக மக்கள் நிறைய பேருக்கு இவரோட இறப்பு ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் அதே நேரத்தில் சோகத்தையும் தான் கொடுத்துருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு டாக்டர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு சேனல்லையுமே எந்த ஒரு மீடியாலையுமே அவ்வளோ பெருசாக பேசலை. அந்த ஒரு விஷயம் ஏன் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே தெரியல. இவர் வந்து இறக்குற அன்னைக்கு அந்த ஒரு நாள் வந்து எப்பவும் போல தான் போயிருக்கு. இவரோட வேலைகளை வந்து இவரே தான் பார்த்துருக்காரு. ஆனால் ஒரு சில விஷயம் தன் மனைவி கிட்ட வந்து பேசியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வைத்தியம், இந்த சித்தம், ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் கொண்டு போகணும், மக்கள் கிட்ட வந்து ரொம்ப நிறைய மக்கள் கிட்ட ரீச் ஆகணும், நம்மளால வந்து நிறைய பேர் வந்து பயனடையணும், இதை வந்து ஒரு சேவை மாதிரி செய்யணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு இறக்குறதுக்கு முன்னாடி. இன்னுமே வந்து கஷ்டப்படுறவங்க நிறைய பேருக்கு இவர் இலவசமாக வைத்தியம் பார்த்துருக்காரு. இந்த ஒரு விஷயம் எல்லாரும் எல்லாருமே வந்து செஞ்சிட மாட்டாங்க. ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி இதை வச்சே நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இந்த அளவுக்கு நல்ல மனுஷனை ஏன் கடவுள் இவ்வளோ சீக்கிரமே எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதான் புரியல. எல்லாரோட ஒரு ஆதங்கமாகவும் இந்த ஒரு விஷயம்தான் இருந்துட்டு இருக்கு. இவரோட வீடியோஸை பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப தெளிவாக பேசுவார். ஒரு ஒரு நோயை பற்றியுமே ரொம்ப ப்ரீஃபாக ரொம்ப அழகாகவே எடுத்து சொல்லுவார். எதுவுமே தன்னம்பிக்கையான வார்த்தைகள் இருந்தால் எதையுமே வென்று நம்ம வந்துடலாம் இல்லையா? அந்த அளவுக்கு இவரோட ஒரு ஒரு வார்த்தையுமே இருக்கும். ஸோ நோயாளிகள் நிறைய பேருக்கு வந்து குணப்படுத்தி இருக்காரு. இவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.